ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் யார் ரசூல்லா கவலை யார் ரசூல் அல்லா கடன் மிகைத்திருக்கிறது என்ன அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லாஹும் இன்னி அழுது பிக யா அல்லா பாதுகாப்பை தேடுகிறேன் மினல் ஹம் யூவல் ஹசன் துக்கத்திலிருந்தும் கவலைகளிலிருந்தும் வ அழவு துபிகே மின் அஜெஸ் இவல் யா எல்லா சோம்பேறித்தனத்திலிருந்தும் ஏழாமையில் இருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் வா அழவு துபிகெ மின் அல்ஜுபனி வல் புகு யா எல்லா கஞ்சத்தனத்தில் இருந்தும் யால்லா கோழைத்தனத்திலிருந்தும் வ அழவு துபிகெ மின் காலபத்தி தை இனி ரிஜால் யா எல்லா கடனிலிருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதிலிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் என் அல்லாஹ் இடத்தில் கேல் அபு உமாமா அல்லாஹ் நீக்குவான் அபு உமா சொன்னார்கள் நான் கேட்டேன் அல்லாஹ் என்னை நீக்கினான் கேட்டீர்களா அழைத்தீர்களா விடத்தில் முறையீட்டீர்களா